Hello viewers, welcome to our channel. இன்றைய பதிவில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முக்கியமான ஒரு தொற்று நோயை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது படர்தாமரை பற்றி தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த படர்தாமரை என்னோடய அனுபவத்தில் எனக்கு ஏற்பட்டு நான் இதை எப்படி ஆரம்பித்ததுலேருந்து இதை எப்படி குணப்படுத்துகிற வரைக்கும் ஒரு தெளிவான விளக்கத்தை பார்த்திங்கன்னா நான் அந்த பதிவில் வந்து சொல்ல போகிறேன். இதாவது இது எப்படி முதல்ல ஏற்படுது, இதை எப்படி நம்ம கட்டுப்படுத்தலாம், இதை எப்படி நம்ம குணமாக்கலாம், இதை மூணையும் தாங்க நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். முதல்ல இது அந்த எனக்கு முதல்ல அரிப்பு ஏற்பட்டதுலேருந்து இது பரவி அது எப்படி ஆணுச்சு, அதுக்கப்புறம் இதை நான் குணப்படுத்தி இதனோட பல நிலைமை கொண்டு வந்த ஸ்கின்னு வரைக்கும் ஒவ்வொரு இமேஜையும் பார்த்திங்கன்னா நான் இதில் தெளிவாக போட்டிருக்கேன். இதை பாருங்கள். இதை பார்த்துட்டு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நம்ம இது போன்ற தொற்று நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது ஒரு நல்ல வீடியோவாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். முதல்ல இந்த நோய் எப்படி ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், அதாவது பூஞ்சை தொற்று. அதாவது நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல அதிகப்படியான வியர்வை இருக்கிற அக்குள், தொடைப்பகுதி இது போன்ற இடங்களில் தாங்க இந்த வியர்வை அதிகமாக இருக்குது. நம்ம இதை வந்து சரிவர குளிக்காமல் அப்படியே இருக்கிறதுனால இது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாக மாறுது. நம்ம உடம்புல இது ரத்தத்தில் கலந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாக மாறுது. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் இதே போன்ற தொற்று நோய் உள்ளவங்களுக்கு நம்ம நெருங்கி பழகும்போது அவங்களோட ஆடைகள் இல்லை உள்ளாடைகள் நம்ம வந்து பயன்படுத்தும் போதும் பார்த்திங்கன்னா இது நமக்கு ஏற்படுது. முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு சிறு கொப்பளம் போல் இது ஏற்படும். அந்த கொப்பளம் அந்த வந்து நமக்கு அரிப்பை ஏற்படுத்தும். அந்த நம்ம அரிக்கும் போது பார்த்திங்கன்னா இது முதல்ல ஒரு சிவந்த ஒரு தோலை உருவாக்கும். அதுக்கப்புறம் அந்த தோல் உறிஞ்சு அதுலேருந்து ஒரு தண்ணி மாதிரி வெளியே வரும். அந்த தண்ணி படுற பூரா பூரா இது பரவ ஆரம்பிக்குங்க. நம்ம நகத்தில் அந்த தண்ணி இருந்து நம்ம மற்ற இடத்துல சொரியும் போது பார்த்திங்கன்னா அந்த தண்ணி மூலம் அது மற்ற இடத்துல ஸ்ப்ரெட் ஆகி அப்படியே ஒரு ரிங் வார்ம், அதாவது ஒரு ரவுண்டு கலரில் தடிப்புகள் ஏற்பட்டு நடுவில் வந்து குணமாயிட்டே வரும். ஆனால் அந்த நடுவில் குணமாக இருந்தாலும் அந்த ஓரங்கள் பார்த்திங்கன்னா அது விரிவடைஞ்சிக்கிட்டே வருங்க. அதுதாங்க இந்த படர்தாமரையோட சிறப்பு. இந்த படர்தாமரையோட ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இப்போ ஒரு வைரஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னாவே நம்ம அந்த வைரஸை வந்து அழிக்க முடியாது. ஆனால் பாக்டீரியாங்கிற போனால் நம்ம அந்த அதற்கு வந்து எதிர்ப்பு மருந்து கொடுத்து நம்ம பாக்டீரியா முற்றிலுமாக அழிக்க முடியுங்க. ஆனால் இந்த வ ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை பொறுத்தளவுக்கு இதை வந்து அழிக்கிறது ரொம்பவுமே சிரமப்பட்டுதாங்க இதை அழிக்கணும். ஏன்னா இது இது தன்னோட உடம்பு தன்மையை வந்து இது மாற்றிக்கொள்ளும் தன்மை உடையது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மெடிக்கலில் போய் ஊசி போட்டோம், மாத்திரை நான் டேப்லெட் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு போகுது, ஆனால் திருப்பி வந்துருங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து முற்றிலுமாக இது வாய்வழி மாத்திரையும் நமக்கு வந்து ஆயில்மெண்ட்டும் போடுறதுனாலையும் இது குணப்படுத்த முடியாதுங்க. இதுக்கு தீர்வு பார்த்திங்கன்னா நாட்டு வைத்தியம் தான். இதற்கு முக்கியமான ஒரு தீர்வு நாட்டு வைத்தியம் தான். இதைத்தான் நான் எடுத்து இந்த நோயை வந்து என்னை முற்றிலுமாக குணப்படுத்த முடிஞ்சிச்சு. நானும் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டேன். இதை மாத்திரை நம்ம சாப்பிடும்போது சொன்னால் ரெண்டு மாதத்துக்கு இல்லை நான்கு மாதங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து சிகிச்சை எடுக்கணும், அப்போ தான் உங்களால் இதை குணப்படுத்த முடியும்னு சொல்லுவாங்க. நம்மளும் அந்த டேப்லெட்டையும் அந்த ஆயில்மெண்ட்டையும் கண்டினியூஸாக போடுவோம். ஒரு சிலவங்களுக்கு பார்த்திங்கன்னா இது உடம்புல ஏற்றுக்கொள்ளும். முதல் முதல்ல அந்த டேப்லெட்டை பயன்படுத்துகிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அது உடம்பு ஏற்படுத்தும், ஏ ஏற்றுக்கொள்ளும். ஏன்னா அவங்களுக்கு இந்த மாத்திரையோட வீரியத்தை வந்து அந்த உடம்பு வந்து பார்த்துருக்காது. இந்த வைரஸ் வந்து இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து பார்த்துருக்காது. அதனால் இது வந்து அழிச்சிரும். ஆனால் இந்த இந்த டேப்லெட்ஸ் இதெல்லாம் கண்டினியூவாக எடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா. முதல் தடவை ஒரு டாக்டர்கிட்ட பார்த்துட்டு ரெண்டாவது தடவை ஒரு டாக்டர்கிட்ட பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ தான் அந்த மாத்திரை சிகிச்சைகள் அளித்தாலும், இதோட பவரான மாத்திரைகள் அளித்தாலும் அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் தன்னோட ஆற்றல் தன்மையை மாற்றிக்கொண்டே தாங்க இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம மருத்துவமனையில் பார்த்தாலும் அங்கே உள்ள டாக்டர் நம்ம அறிவுரை கூறுறது பார்த்திங்கன்னா நம்ம நாலு மூன்று வேளையும் குளிக்கணும், நல்லா சுத்தமாக இருக்கணும். அதே போல் துணிகள்லாம் துவைச்சி காய போட்டு வெயிலில் காய போட்டு நம்ம இது பண்ணணும். இதெல்லாம் ஒரு காரணமாக நம்ம எடுத்துக்கலாங்க. ஆனால் இந்த நம்ம வாய்வழி மாத்திரை டேப்லெட் வந்து நம்ம அதிகளவு எடுத்துக்கும் போதும் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் குணமான மாதிரியே இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்டாலோ இல்லை எதை சாப்பிட்டாலும் நமக்கு இது பார்த்திங்கன்னா அரிப்பை உடனே ஏற்படுத்தி இது அதிக அளவு பார்த்திங்கன்னா ஸ்ப்ரெட்டாக திருப்பி ஸ்ப்ரெட்டாக ஆரம்பிச்சிடும். இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை அழிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டங்க. அதனாலே இதை சிலர் விட்டுருவாங்க. நானும் இது மாதிரி விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் உடம்புல ரொம்ப பெரிய கருப்பாக மாறிச்சு இது. இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் பார்த்திங்கன்னா நம்ம ரத்தத்தில் கலக்க கலக்க பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்பு வந்து கருப்பு கலரில் மாறும். ரத்தமும் பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் மாறும். இந்த ரத்தத்தை நம்ம தூய்மைப்படுத்தினா மட்டுமே தான் நம்ம வந்து இந்த நோயை வந்து முற்றிலுமாக குணப்படுத்த முடியும். இது வந்து நோய் ஏற்பட்டாவே நம்ம மற்றவங்கள்ட்ட கையை கொடுக்கவோ இல்லை ம மற்றவங்களும் நின்று நிற்கவோ நமக்கு இது அரிப்பை ஏற்படுத்தின ஒரு சௌபாகியத்தை பார்த்திங்கன்னா இது அடிக்கடி ஏற்பட்டுட்டே தாங்க இருக்கும். அது இரவில் பார்த்திங்கன்னா தீவிரமாக ஒரு அரிப்பை ஏற்படுத்தும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய நாட்டு மருந்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இது குணமான கைகள் பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். இதுதான் முற்றிலும் உண்மை. இதுதான் உண்மையான ஒரு விளக்கம் பார்த்திங்கன்னா இதுதான். இதை எப்படி நம்ம குணப்படுத்துங்கிறத பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். இதற்கு பார்த்திங்கன்னா நீங்கள் முக்கியமாக உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக நமக்கு தேவைங்க. உணவு கட்டுப்பாடும் தன் சுத்தமும் இருந்தால் மட்டும்தான் இதை முற்றிலுமாக நம்ம குணப்படுத்த முடியும். நன்றி. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட ஒரு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ நம்ம போகிற வீடியோக்கெல்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மறக்காமல் அடுத்த வீடியோ வீடியோ பார்த்து குணப்படுத்திக்கங்க. நன்றி.